காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது சடைய நாயனாருடைய வரலாறு. திருநாவலூரிலே அவதரித்த சிவன் அடியவர், ஆதிசைவர் மரபில் அவதரித்த சிவத்தொண்டர், சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டாடக்கூடிய ஆதிசைவர் மரபிலே சிவனுக்கும் சிவன் அடியவர்களுக்கும் தொண்டு புரிந்த குலம். நாம நம்பி ஆரூரர், தம்பிரான் தோழர், வன் தொண்டர், இத்தனை சிறப்பு பெயர்களும் கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை நாம் அறிவோம். இவரை பெற்றெடுத்த தந்தையார் சடைய நாயனார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே யாரையாவது நாம் சிறப்பித்து சொல்ல வேண்டுமென்றால் திருத்தொண்ட தகையிலே சுந்தரமூர்த்தி நாயனார் அவரை பற்றி இப்படி பாடுகிறார் என்று பார்த்திருப்போம். ஆனால் அவரை பெற்றெடுத்த தந்தையாரை பற்றி நாம் இன்று சிந்திக்கலாம். சிவனுக்கும் சிவன் அடியவர்களுக்கும் மறவாது தொண்டு புரிந்தவர். இவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் நற்றவத்தின் பயனாக குலம் விளங்க பிறந்த மைந்தன். சிவன் ஆலயங்கள் தோறும் இந்த சிறு குழந்தையை தூக்கி கொண்டு போய் அவர் வணங்குவார். இது அவரது மரபாக இருந்தது. ஒரு நாள் திருமுனைப்பாடியின் அரசர் நரசிங்க முனையரையர் அவர் என்ன செய்கிறாரு? திருநாவலூரிலே அமைந்திருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு வந்து வணங்கலாம் என்று வருகிறார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் சிறு பிள்ளை தேர் உருட்டி விளையாடுகிறார் தெருவில். அதை பார்க்கிறார் நரசிங்க முனையரைய அரசர். அவர் என்ன செய்கிறாரு? அருகில் இருக்கக்கூடிய அவருடைய தந்தை சடையனாரை கூப்பிட்டு கேட்கிறார், இச்சிறு குழந்தையின் தோற்றம் எம்மை பரவசப்படுத்துகிறது, எமக்கு இக்குழந்தையை தத்து கொடுப்பீர்களா என்று கேட்டார். பார்த்தார் சடைய நாயனார். அவரும் சிவன் அடியவர் அல்லவா அரசர், தத்து கொடுத்து விட்டார். அரண்மனையில் செல்வாக்காக வளர சடையநாயனார் தம்முடைய பிள்ளையை நரசிங்க முனையருக்கு தத்து கொடுத்தார். பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் பாடுகிறார், நம்பி ஆரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ. உலக மக்கள் நன்மை பெறுவதற்காக வேண்டி ஒரு மைந்தனை பெற்று கொடுத்தாராம் சடையநாயனார். இது அவருடைய தொண்டுக்கு ஒரு சான்று, பாராட்டு வார்த்தை. நம்பியாண்டார் நம்பியும் சிறப்பிச்சு பாடுகிறார்.
குவலயத்தின் நலம் விளங்கும்படி, நாம் விளங்கும்படி, நற்றவத்தின் குலம் விளங்கும்படி ஆரூரை முன்பயந்தமையே. சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றெடுத்த ஒரே காரணத்துக்காக வேண்டியே அவருக்கு சிவபதம் அளிக்கப்பட்டது. ஏன்னா சிவமைந்தனை பெற்றெடுத்த தகப்பனார் அல்லவா? சிவநெறியில் வழுவாது நின் நின்றதற்கும் சிவமைந்தனை பெற்றெடுத்த அந்த ஒரே தவ புதல்வனை பெற்றெடுத்த சிறப்புக்காகவுமே வேண்டி சடையநாயனாருக்கு கைலாய பதம் வழங்கப்பட்டது. என்ன தெரிந்து கொள்கிறோம்? அருந்தவத்தின் பயனாக பெற்ற பிள்ளை சுந்தரமூர்த்தி நாயனார். இதற்காக வேண்டி அவருக்கு கைலாய பதம் வழங்கப்பட்டது. நாமும் வணங்குவோமே சடைய நாயனாரையும் அவருடைய பதத்தையும் வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.